நிலா பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. திருவண்ணாமலை போகணும், அவங்க அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. ஆனால் போகும்போது நிலா மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணி நீங்கள் பயப்படாதீங்க, நான் தான் உங்கள் கூட இருக்கேன்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போன உடனே உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. இருந்தாலும் நிலா வந்து அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. கையை அப்படியே பல்லவனோட கையை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. அண்ணி பயப்படாதீங்க, அது மட்டும் இல்லை, நம்ம பஸ்ஸில் போகும்போது ஏசி பஸ்ஸில் போகலாம், நான் உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உனக்கு என்னென்ன வேணுமோ உனக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே நான் உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன நீ ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கீங்க, உங்கள் வீடு தானே, எதுக்காக நீங்கள் இப்படி தயங்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராரு. அங்கே தெருவில் இருக்கவங்கெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நிலா பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வராங்க. வீட்டை அப்படியே பார்க்குறாங்க. வாங்க நீ வாங்க, உள்ளே போகலாம் வாங்க, கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நிலா போயிருக்கா, என்ன ஆகும், திரும்பி வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சோழன் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே வராரு. அவங்களோட தம்பி கடைக்கு வராரு. அவர் வந்து மெக்கானிக் வேலை எல்லாமே பார்த்துட்டே இருக்காரு. என்ன ஒரு மாதிரி இருக்க, எதுக்கு நீ கடைக்கெல்லாம் வந்திருக்க, நீ கடைக்கெல்லாம் வரமாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்கிறாரு. என்ன என்ன பிரச்சனை? இல்லை நிலா அங்கே போயிருக்கா, திரும்பி வருவாளா, எனக்கு அது ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அவங்கள நீ கல்யாணம் பண்ணிட்ட, அண்ணி வந்து ரொம்ப தங்கமானவங்க, கண்டிப்பாக திரும்பி வந்துடுவாங்க, சரியா, நீ போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே கடை பையன்கிட்ட நீ போய் டீ வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு. போய் டீ போய் வாங்கிட்டு வராரு. வந்த உடனே அப்படியே கொடுக்குறாரு. இல்லை அவன் போயிட்டான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை திருப்பி கொடுக்குறாரு. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை பையன் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அப்படியே சோழன் கோவமாக வருது, உன்கிட்ட போய் வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு அவங்க பெரிய அண்ணங்கிட்ட போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, அண்ணா இங்கே வா, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அதுக்கு அவங்க அண்ணன் சொல்கிறாரு, டேய் என்னடா பண்ணிகிட்ருக்க, எனக்கு வேலை இருக்குடா, இந்த கல்லெல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காரு. அண்ணா வாண்ணா, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, வாண்ணா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அந்த கட்டட வேலையெல்லாம் விட்டுட்டு வராரு. வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை நிலா அங்கே போயிருக்கா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அவள் வந்துருவாளா, ஒரு வேளை அவங்க அம்மா நீ மட்டும் இங்கேருந்து போனேன்னா நான் தூக்க மாட்டிப்பேன் அப்படின்னு ஏதாவது சொல்லி நிலாவை தடுத்து நிறுத்திடுவாங்களா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே, ஒரு மாதிரி படப்படன்னு இருக்குது, நான் நிலா கூடயே போயிருக்கலாம் போல், நான் ஏன் போகலன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அண்ணன்கிட்ட சொல்கிறாரு. டேய் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அதான் பல்லவன் கூட போயிருக்கான்ல, அவன் கண்டிப்பாக நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துடுவான், சரியா, சர்டிஃபிகேட் தானே வாங்க போயிருக்காங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. இல்லைண்ணா மனசு ஒரு மாதிரி இருக்குது, இங்கே பாருண்ணா நிலா மட்டும் வரல அப்புறம் என்னால் வாழவே முடியாது, நிலாவுக்கு எதனா ஒன்று எல்லாரையும் அடிச்சு போட்டு நான் நிலாவை தூக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். டேய் அப்படிலாம் யோசிக்காதடா, நிலா ரொம்ப தங்கமான பொண்ணு, கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. ஆனால் ரொம்ப பசிக்குதுண்ணே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. டேய் எனக்கு மட்டும் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, நீ வீட்டில் போய் சாப்பிட்டு போ அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. அண்ணன் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனோட சாப்பாட்டை எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சோழன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாரு. நிலா வந்துருவாங்களா, கூடவே போயிருக்கலாம் போல், இப்படி விட்டுட்டு மனசை அடிச்சுக்குதே, என்ன இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே போகிறாங்க. வீட்டு வாசல் அப்படியே பார்க்குறாங்க. வா நிலா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி கூப்பிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க நிலா எல்லாத்தையுமே. இது யாரு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க பல்லவனை பார்த்து. இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன்லாம் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவனை கேட்டுக்கு வெளியே ரோட்டில் நிற்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே பல்லவனும் வெளியே போகிறார். போயிட்டு கேட்டுக்கு வெளியே நிற்கிறாரு. வா உள்ள வா நிலா உள்ள வா அப்படின்னு அவங்க அண்ணி அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே நிலா அப்படியே சுற்றி பார்க்குறாங்க, என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நீ சர்டிஃபிகேட் கேட்டல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இங்கே பாரு நிலா, சர்டிஃபிகேட் தானே தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ அங்கே இருக்கிறது நல்லதா, நல்லா புரிஞ்சுக்கோ. ஏதோ கல்யாணம் பண்ணிட்ட, ஆமாம் நீ எதுக்காக ஹாஸ்டலில் போய் தங்கணும்னு சொல்கிற? அப்போ உனக்கு அந்த வீடு பிடிக்கலையா? அந்த பையனை நீ பிடிச்சி கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு அவங்க அம்மா அண்ணி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது வேலைக்கு போகணுமா? ஏண்டி உன்னை எப்படிலாம் வளர்த்தேன், எப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன், அவ்வளோ பாசத்தை நான் கொட்டி வச்சிருக்கேன் உன் மேலே. நீ என்னடனா வேலைக்கு போக போகிறேன்னு சொல்கிற, ஹாஸ்டலில் போய் தங்க போகிறேன்னு சொல்கிற. எனக்கு இருக்கிறது நீ மட்டும்தாண்டி, உன் மேலே அவ்வளோ பாசத்தை கொட்டி நான் வளர்த்தேன், இன்னைக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எங்களுக்கு கொடுக்குற, எல்லாமே அனாவசியமாக சொல்கிற, உனக்கு அந்த வீடு பிடிக்காம தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ இனிமேல் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாடி, நீ அங்கெல்லாம் போகவே போகாத, நீ இங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.